திமுக தலைவர் கருணாநிதிக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றது தான் தொண்டர்களோட பிரார்த்தனையா இருக்கு. கருணாநிதி அவர்கள் ரிஷப ராசி கடக லக்னக்காரர். இவரோட ஜாதகத்துல லக்னாதிபதி சந்திரன் உச்சத்துல இருக்காரு. இவரோட ஜாதகத்துல பல யோகங்கள் இருக்கு. லக்னாதிபதி சந்திரன் உச்சம், சந்திரனை போல மாற்றம் நிறைந்த அரசியல் வாழ்க்கை. சூரியனோட சந்திரன் சேர்க்கை. 2ஆம் இடத்துல ராகு, 8ல கேது, சுக்கிரன் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்காரு. மறைவா இருந்தாலும் ஒருவித கவர்ச்சி கருணாநிதியை சுத்தி இருக்கு. புதன் சுக்கிரன் சேர்ந்து 12வது இடத்துல இணைஞ்சிருக்கு. அதனால எழுத்துத்துறையில வெற்றியாளரா இருப்பாரு. கருணாநிதியோட மூளை தான் அவரோட சொத்து. செவ்வாய் மகரத்துல, அதாவது 7வது இடத்துல உச்சம் இருக்கு. கடக லக்னம் அப்படின்றதால தோஷம் எதுவுமே கிடையாது. இவர் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டவர். இதனாலதான் இளம் வயசுலேயே புரட்சியாளரா போராளியா வாழ்ந்து அரசியல்ல நுழைஞ்சாரு. செவ்வாய் உச்சம் அப்படின்றதால இவருக்கு முன்கோபம் ரொம்பவே அதிகமா இருக்கும். ரிஷபராசின்றதால இவர் குழந்தைகள் விஷயத்துல பாசக்காரரா இருப்பாரு. தொண்டர்கள், கட்சி தலைவர்கள், மகன்கள் மேல இவர் காட்டுற பாசம் எல்லை மீறி இருக்கும். ஜாதகத்துல செவ்வாய் உச்சம் அடைந்திருக்கிறதால அரசியல், இராணுவம், காவல்துறைன்னு எல்லா துறைகளிலுமே தலைவரா இருப்பாரு. திடமான உடல், நீண்ட ஆயுள் இருக்கும். 90 வயசுக்கு மேல வாழ்வாரு. ஆனா இப்போ அவர் 95 வயசை தாண்டியும் தொண்டர்கள் கிட்ட பிரியம் குறையாம இருக்காரு. நல்ல பேச்சு திறமைக்கும் மதி நுட்பத்துக்கும் சந்திரன் பலம் பெற்றிருக்காரு. லட்சம் பேரை அடக்கி ஆள்ற திறன் இருக்க செவ்வாய் உச்சத்துல இருக்காரு. குரு பகவான் விருச்சகத்துல இருக்காரு. இதனால பிள்ளைகளும் குபேரர்களாக தான் இருப்பாங்க.